ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வேண்டி சோறு தின்ன மாட்டானு இல்லையா?
ஆ முள்ளு கம்பி கட்ட கம்ப்ளீட் பயவளும் இதே
ஆ
சரி அவ்வளோ.
சோழிதான்.
சோறு தின்னது இல்லை.
சோறு தின்ன மாட்டான் ஐம்பது ரூபாய்க்கு வேண்டி.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்க்கு வேண்டி இவனே சோறு தின்ன மாட்டான்.
ஆ ஆ தெரியாது தெரியாது.
ஏன்னு தெரியுமா? ஆ பின்விளைவு என்னன்னு உள்ள இவனுக்கு தெரியாது.
ஆ சோறு தின்னாத வெள்ளம் மட்டும் குடிச்சதா?
சோறு தின்னாத வெறும் வெள்ளம் குடிச்சும் கொண்டு வருவாங்க.
ஆ
மெயின் தேம்பாடியில மோகனன் வருது.
ஆ பேர் சொல்லக்கூடாது, யாருக்கு பேரையும் சொல்லறது, பொதுவாக சொல்லணும். அதுக்கடுத்து சோறு தின்னாத வந்துட்டு வீட்டில் வந்து இப்போ இப்போ குடல் புண்ணாயிரும்.
சோறு தின்னாத சோறு தின்னாத வீட்டுல வருவானுவா.
ஆ ஆ
வந்து பின்ன ஒரு கொட்டரை அடிச்சு கோட்டரை அடிப்பான்.
ஆ ஓஹோ, அப்போ குடல் புண்ணாகும்,
அந்த கமந்த அந்த கடை இங்க இருக்க எல்லாம் அவஞ்சு பிறகு போவாங்க அந்த வசத்தினால.
அவிஞ்சு போகும் இல்லையா?
ம்
அதுக்கடுத்து சோக்கேடு தான், நோயாளி தான் இல்லையா?
அதுக்கு பின்ன அவன் நோயாளி தான். என்ன ஆ வேலை செய்து கொடுக்கவும் காது
அடுத்து வேலையும் செய்ய முடியாது, கிட்டே பைசா மருந்து மருந்து வாண்டது தான் முடியும். சரி, அப்போ அப்போ இனிமேல் சசியை காட்டலாமா இந்த செய்தியில?
அப்ப ஈஞ்ச மொத்தம் அப்படிதான் காலு.
சசியும் உண்டு.
காட்டலாமா?
அவன் தான் இதுல மெயின் புள்ளி பாயிண்ட் அவன்.
அப்படியா? காட்டலாமாடா? என்ன லேசா ஊத்திய மட்டும் காட்டட்டா?
எல்லாம் காட்டாத, எல்லாம் உள்ள காட்டாத.
இந்தா ஆ நான் பாத்தியா வேற தள்ளி இருக்கு, முகத்தை காட்டல, வேற தள்ள, வேற மட்டும் தள்ளி இருக்கு.
முள்ளு கம்பி கட்ட வர எல்லா பயவுளும் இது ஜோக்கு கேடு.
சரி, அப்போ நீ அப்படிதானா?
நான் இல்லை, நான் ஒரு இப்படி சோறு கொண்டு போவேன், கொண்டு வச்சு தின்னுவேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
தின்னு கொண்டுதான் ஜோலி.
அப்போ சோறு தின்னுட்டு ஒரு வெத்தலையும் போட நேரத்தில் உடம்புக்கு தான் தகுன சக்தி கிட்டும் இல்லையா?
பின்ன சந்தேகம் உண்டா?
ம் நரம்பு சம்பந்தமான நோய்கள்லாம் வெத்தலை தீரும்.
ம்
பாக்கு தின்னதுனால இதய நோய் வராது.
வராது
சுண்ணாம்பு சேர்றதுனால எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராது.
வராது.
இப்போ நீ சிங்கக்குட்டி மாதிரி அழகா இருக்க பாத்தியா?
அழகா இருக்கு.
நம்ம கூட்டாளி இப்ப வேற ஊதியாச்சு,
இப்ப பிரசவத்துக்கு எதுக்கு?
அதனால பேர் சொல்லண்டா என்ன? சரி, செய்தியை முடிக்கலாமா?
முடிச்சலாம் முடிச்சலாம்.
சரி, மிக்க மகிழ்ச்சி என்னை சந்தித்தது.
மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, கையை காட்டுப்படி, கையை போட்டு கையை காட்டு.
அடிச்சு அடிச்சு போடலாம். ம் எப்படி காட்டாங்க?
ஹாய்
நான் காட்டினாக்கா?
காயின்னு காட்டுன்னு காயின்னு
ஆ?
ஹாய், வெற்றி உண்டாகட்டும்.
காட்டு.
சரி, மகிழ்ச்சி.